ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் நடத்துகிற கண்டன ஆர்ப்பாட்டம். திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் நடத்துகிற கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசின் SIR, ஒன்றிய அரசின் SIR கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தந்தை பெரியாரும், தந்தை பெரியாரும், பேரறிஞர் அண்ணாவும், முத்தமிழறிஞர் கலைஞரும், தளபதி மு.க. ஸ்டாலினும் ஆணைப்படி நடத்துகிற ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசின் SIR, ஒன்றிய அரசின் வாக்கு திருட்டை, ஒன்றிய அரசின் ஓட்டை திருட்டை கண்டித்து திமுக கூட்டணி கட்சிகள் நடத்துகிற ஆர்ப்பாட்டம். பறிக்காதே, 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 வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே, தமிழர்களின் வாக்கை நீக்காதே, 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 தமிழர்களின் வாக்கை நீக்காதே, செய்யாதே, செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே, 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 வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே. என் வாக்கு, என் வாக்கு, என் உரிமை, என் வாக்கு, என் உரிமை, நம்ம வாக்கு, நம்ம உரிமை. திருடாதே, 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 ஓட்டை திருடாதே, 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 ஓட்டை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, SIR உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, SIR உடனே. சிதைக்காதே, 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 ஜனநாயகத்தை சிதைக்காதே, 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 மக்கள் ஆட்சியை சிதைக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, SIR தடுத்து நிறுத்து. கைவிடு, கைவிடு, SIR கைவிடு. பாஜக அரசு, பாஜக அரசு, மானங்கட்ட மோடி அரசு, மானங்கட்ட மோடி அரசு, திருடாதே, திருடாதே, எங்களுடைய ஓட்டை திருடாதே. பாஜக அரசு, பாஜக அரசு, மானங்கட்ட ஒன்றிய அரசு, மானங்கட்ட மோடி அரசு, நுழையாதே, நுழையாதே, புற வாசலில் நுழையாதே, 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 புற வாசலில் நுழையாதே. தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, SIR தடுத்து நிறுத்து. நீ என்ன பாஜகவின் கைத்தடியா, கைத்தடியா? நீ என்ன மோடியின் கைத்தடியா, கைத்தடியா? தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, அமித்ஷாவின் கைத்தடியா? கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். நம்ம ஓட்டை திருட விட மாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். நம்ம ஓட்டை திருட விட மாட்டோம். ஐயோயோ, ஐயோயோ, ஐயோயோ ஐயோயோ, திருடரான் திருடரா, நம்ம ஓட்டை திருடரா. ஐயோயோ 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 ஐயோயோ, திருடரா திருடரா, நம்மை ஓட்டை திருடரா. அதிமுக அரசு, அதிமுக அரசு, அதிமுக கட்சியே, அதிமுக கட்சியே, பாஜகவின் கைத்தடியே, அதிமுக கட்சியே, அதிமுக கட்சியே, அடிமை அதிமுக கட்சியே, எடப்பாடியே எடப்பாடியே, அடிமை எடப்பாடியே, குரல் கொடு குரல் கொடு குரல் கொடு குரல் கொடு, எஸ் யாரை எதிர்த்து குரல் கொடு. எடப்பாடியே எடப்பாடியே, குரல் கொடு குரல் கொடு, எஸ் யாரை எதிர்த்து குரல் கொடு. தேவை இல்லை தேவை இல்லை, SIR தேவை இல்லை, தேவை இல்லை தேவை இல்லை, SIR தேவையில்லை. குழப்பாதே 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 குழப்பாதே, மக்களை குழப்பாதே குழப்பாதே குழப்பாதே, மக்களை குழப்பாதே. நிறுத்து, உடனே நிறுத்து, SIR உடனே நிறுத்து, SIR உடனே நிறுத்து. விடமாட்டோம் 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 விடமாட்டோம், எங்களுடைய வாக்கை திருட விட மாட்டோம், எங்களுடைய வாக்கை திருட விட மாட்டோம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மானங்கட்ட மோடி அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மானங்கட்ட மோடி அரசு, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, SIR உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து, SIR உடனே நிறுத்து. அடிமை அதிமுகவே, அடிமை அதிமுகவே, குரல் கொடு குரல் கொடு குரல் கொடு குரல் கொடு, SIR எதிர்த்து குரல் கொடு. குழப்பாதே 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 குழப்பாதே, மக்களை குழப்பாதே, அழிக்காதே அழிக்காதே, ஜனநாயகத்தை அழிக்காதே, சிதைக்காதே சிதைக்காதே, மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே, பறிக்காதே பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, நீக்காதே நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, செய்யாதே செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடுகளை, வாக்காளர் பட்டியலில் முறைகேடுகளை செய்யாதே செய்யாதே. என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை, திருடாதே திருடாதே, வாக்குகளை திருடாதே, செய்யாதே செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடுகளை செய்யாதே செய்யாதே, வைக்காதே வைக்காதே, வாக்குரிமைகளில் கை வைக்காதே, கை வைக்காதே கை வைக்காதே, வாக்குரிமையில் கை வைக்காதே, சிதைக்காதே சிதைக்காதே, ஒன்றிய அரசே மோடி அரசே, மக்களாட்சியை சிதைக்காதே, நிறுத்திவிடு நிறுத்திவிடு, தேர்தல் ஆணையமே தேர்தல் ஆணையமே, SIR நிறுத்திவிடு நிறுத்திவிடு நிறுத்திவிடு, ஒன்றிய அரசின் பாஜக அரசின் தேர்தல் ஆணையமே நிறுத்திவிடு.
அனைவருக்கும் நன்றி.